Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு 5, 9, 1 அல்லது 1, 5, 9ஆம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஒரு சிறப்பான பலன்தான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்கின்றார். அற்புதம் தானே. இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் பல குழப்பங்களையும் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகளையும் ஏற்படுத்தியிருப்பார். பல முயற்சிகள் செய்துக்கிட்டே இருந்திருப்போம், சரியான பலன் கிடைக்கல. இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் இல்லையா? தனக்காரகன் குரு பகவான் அந்த இடத்துல வருகின்ற பொழுது பொதுவாக கோல்சார பலன் நிர்ணயம் செய்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுல குரு வரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். உங்களுடைய பொருளாதாரத்திலே மேன்மை ஏற்படுத்தக்கூடிய காலம். நம்ம நிறைய தொழில் செய்தோம், நிறைய முயற்சிகள் செய்தோம், பொருள் வரவிற்குண்டான விஷயங்களை எல்லாம் உருவாக்கணும். சரியா அமையலைன்னு நினைஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உயர்வாவதை நீங்களாகவே அறிய முடியும் இல்லையா? அதே போல் அந்த ரெண்டாம் வீடுங்கிறது வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். குடும்பத்தை சொல்லக்கூடியதும் இந்த ரெண்டாம் வீடு தான். கல்விக்காக எங்காவது வெளியில் போய் படிக்கலாம், அல்லது கல்விக்காக ஒரு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கோம், வெளிநாட்டில் கல்விக்காக முயற்சி செய்கிறோம். படிக்கக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் ஒரு சரிய கவனம் இல்லை, இந்த மாதிரி அமைப்பு இருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து பாருங்களேன் கல்வியில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடம் இந்த வருடம். வெளிநாட்டில் போய் படிக்கிறோம், வெளியில் போய் இந்த மாநிலத்தை விட்டு வெளியில் போய் கல்விக்காக ஒரு முயற்சி பண்ணி படிக்கிறதுக்கு போகிறீங்க, இதெல்லாம் பாருங்கள் ஒரு சுப பலனாக நடக்கக்கூடிய வருடம் இந்த 2024 ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலன்தான். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் ஏற்படுவதற்கு ஒரு அற்புதமான காலம். உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான காலமோ, அதே போல் உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளும், குடும்ப நபர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், குரு பகவானுடைய ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறது வாக்குஸ்தானம் இல்லையா? மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய சொல்லால் பிறர் மயங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குமா? நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சால் ஒரு தன்வசப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒரு அற்புதமான சூழ்நிலையாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. உங்களுடைய வீட்டில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா நபர்களும் உங்களுடைய சொல்லுக்கு ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய காலம். இது ஒரு அற்புதமான காலம் தானே. பொருளாதாரத்தில் உயர்வு, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கெல்லாம் ஏற்படுவது ஒரு அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான நிலையும் கூட. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. இப்போ எங்கே பார்க்கிறார்? கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ரிஷபத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு கன்னி ஆறாம் வீடு இல்லையா? ஆறாம் வீடுன்னு சொன்ன உடனே பயந்துக்க வேண்டாம். சுபர்னுடைய பார்வை அந்த இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு நாள் பட இருந்த கடன்கள் எல்லாம், கடன் சுமைகள் எல்லாம் இந்த வருடத்தில் பாருங்க படபடன் குறைய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நமக்கு கடன் பிரச்சனையாக இருந்தது, கடனால் ஒரு அழுத்தங்கள் இருந்தது, கடன் சுமை அதிகமாக இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்பட்டு இந்த கடனை எல்லாம் குறைச்சிக்கக்கூடிய அற்புதமான காலம். உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய காலம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறோம், ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணுறோம், பதவி உயர்வு கிடைக்கல, அதே போல் பொருளாதாரமும் உயர்வாகலை, இந்த மாதிரிலாம் ரொம்ப கவலையில் இருந்தவங்க, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டே இல்லை, எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, நான் நிறைய நாள் உழைச்சிட்டேன், என்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு ஒரு நற்பெயர்கள்லாம் ஏற்படலை, இந்த மாதிரி நினச்சவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஒரு அற்புதமான காலம். பதவி உயர்வு, அதே போல் சம்பள உயர்வு ஏற்படக்கூடியது. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்குன்று ஒரு தனித்தன்மையோடு ஒரு உயர்ந்த மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், மருத்துவம் சார்ந்த விரயங்கள் எல்லாம் இருக்குது, எனக்கு சரியான பலன் கொடுக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். வேலையில் உயர்வு, பொருளாதாரத்தில் உயர்வு, அதே போல் மருத்துவம் சார்ந்த விஷயத்தால் ஒரு மாற்றம். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்க்குறோம், என்னுடைய பிணி தீரலை அல்லது என்னுடைய பிணியிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் இல்லை, நோயினால் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு கூட குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய மருத்துவம் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் எட்டுலேயும் குரு பகவானுடைய பார்வை.
உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுக்குரியவர் இல்லையா, ராசிக்கு 12க்குரியவர் 8ஆம் வீட்டு மேலே பார்வை வைக்கிற ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதிர்ஷ்டத்தை நான் நம்புறது இல்லைங்க, நான் என்னுடைய உழைப்பை தான் நம்புகிறேன். என்னுடைய ராசி மேஷம், செவ்வாய்க்கு அதிகாரம் உண்டான இடம். நான் ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்பேன், உழைப்பை தான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட உழைப்பை தாண்டி ஒரு நல்ல ஆதாயமான செய்தி, அதையும் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கலாம் இல்லையா? அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சுய தொழில் செய்கிறாங்க, நான் சுய தொழில் செய்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கலைன்னு நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு கூட சுய தொழிலில் ஒரு அபிவிருத்தியும் கூட்டான முயற்சிகளையும் ஒரு நல்ல உயர்ந்த செல்வாக்கு, தொழிலுக்கான ஒரு முதலீடு, தொழிலுக்கான லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். எனக்கு வருமானம் வந்ததுங்க, நான் எங்கேயும் முதலீடு பண்ண முடியாமையே இருக்கிறேன், என்னுடைய வருமானத்தை ஒரு இடத்துல என்னால் முதலீடு பண்ண முடியலேன்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள். இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம்தான். கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு பயணங்களும் இறை வழிபாட்டின் மேலே நம்பிக்கையும் கொஞ்சம் ஆன்மீக பயணத்தால் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தை அடைவதுமெல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டில் இருக்கக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா 9ஆம் வீட்டிற்குரியவர் தானே, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியும் அவர் தானே, விரையாதிபதியும் அவர் தானே, பாக்கியஸ்தானாதிபதியும் அவரே தானே. மேசராசிக்கு 9ஆம் வீட்டிற்குரிய குரு பகவான் 2ல் வரார். குருவால் அனுகூலங்கள் உண்டு. உங்களுடைய தேடுதலுக்கு தக்கவாறு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம்தான் இந்த மேசராசி நண்பர்களுக்கு. இது ஒரு பொன்னான காலம். ரொம்ப நாள் காத்திருந்த மேசராசி நண்பர்களுக்கு இது ஒரு வரமான காலம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி மட்டும் சிறப்பாக அமைஞ்சிட்டா சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்வாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான கடவுளாக முருகப்பெருமான காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் முதல் ஓரையில் 6 to 7 முதல் ஓரையில் வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு நன்மையான பலன்களை இன்னும் உயர்த்தி கொடுக்கும். உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கானதாக மட்டும் இல்லாமல் இந்த உலகியலுக்காகவும் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் வச்சுக்கோங்களேன். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரார். இது வரைக்கும் 12ல் குரு பகவான் இருந்தாரே, 12ன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானமாச்சே, பல விரயங்கள் எல்லாம் நடந்ததே அப்படின்லாம் பல நண்பர்களுக்கு, ரிஷபராசி நண்பர்களுக்கு மனதில் குழப்பங்கள் எல்லாம் இருந்திருக்கும். 12ல் விரயங்கள் ஆச்சு. இந்த விரயங்கள் எல்லாம் ஒரு முதலீடாக தானே ஆயிருக்கணும். இந்த விரயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு வகையில் முதலீடாகவே இருந்திருக்க வேண்டியது அவசியம். சுப கிரகம் 12ல் இருந்து விரயங்களை கொடுத்தார்னா இது ஒரு நன்மையான விரயமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரி, இந்த விரயத்தில் இருந்த குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரார். என்னதான் ஜாதகத்தில் திசாபுத்தி நல்லா இருந்தாலும் ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலம் ரொம்ப கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். எல்லா விஷயங்களையும் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய பேச்சில் கவனம் இருக்கணும். நாம் சொல்லக்கூடிய சொல், செய்யக்கூடிய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாம் எதுவுமே செய்யலினாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டுட்டு வந்து விடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. எப்பொழுதுமே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் குழப்பங்களையும் கொஞ்சம் அலைச்சல்களையும் கொடுக்கிறத நாம் அனுபவத்தில் நிறைய விஷயங்கள் பார்க்கிறோம். சரி, குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டுன்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்றார். கன்னி ராசியில் ரொம்ப நாள் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளாக திருமணம் ஆகிட்டும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம் எங்களுக்கு பலன் கொடுக்கலன்னு இருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு, இந்த குருவினுடைய அனுகூலத்தோடு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். குருவினுடைய அனுகிரகத்தோடு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே போலதான் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்களேன், இந்த குரு 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய காலத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் ரொம்ப வெற்றிகரமானதாக அமையும். கவனமாகவும் இருக்கணும். அதே போல் 5ல் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் காதலில் ரிஷபராசி நண்பர்களுக்கு வெற்றியை கொடுப்பார். அதே போல் பாருங்கள், பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக எங்களுக்கு சொத்தில் ஒரு மாற்றம் இல்லைங்க, எங்களுடைய சொத்தில் ஏதாவது ஒரு குழப்பங்கள் எல்லாம் இருந்தது, எங்களுக்குள்ளார அதை சரியாக முடிச்சுக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சுமூகமாக சொத்துல பிரிவுகளும் சொத்து சேர்க்கையும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. இந்த பூர்வீக சொத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி. சரி, குருவினுடைய பார்வை 7ஆம் வீட்டு மேலேயும் இருக்க, கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக நாங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு திருமணத்திற்குண்டான காலகட்டங்கள் கூடி வரல, இப்படிலாம் ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டே இருக்கோங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னும் கை கூடி வரலையே திருமணம், இப்படியெல்லாம் நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலம். 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார் இல்லையா? 7ங்கிறது கலஸ்தரஸ்தானம். அந்த கலஸ்தரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கக்கூடிய காலத்தில் அற்புதங்கள் எல்லாம் ஏற்படும். திருமணத்தில் ஒரு நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலையும் செல்வாக்கான இடத்துல திருமணமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது. திருமணம் அனுகூலமாகக்கூடிய வருடம். அது இல்லாமல் கூட்டு தொழில் செய்கிறோம். கூட்டு தொழிலில் ரொம்ப நாளாக நாங்கள் நண்பர்களோடு சேர்ந்தோ உறவினர்களோடு சேர்ந்தோ ஏதோ கூட்டு தொழில் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கூட்டு தொழில் எனக்கு அமையலை, எனக்கு சரியான அனுகூலத்தை ஏற்படுத்தலை, இதெல்லாம் நினைத்துட்டு இருந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு கூட்டு தொழிலுக்கு இது ஒரு அற்புதமான காலம். ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். கூட்டு தொழில் ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. அதே போல் பாருங்கள், நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ரொம்ப நாளாக எங்களுடைய நண்பர்களை சந்திக்க முடியல, நண்பர்களால் சில காலங்களாக எனக்கு ஒரு அனுகூலமான செய்தி இல்லை, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அமையலை, ரொம்ப நாள் நண்பர்களை நாங்கள் சந்திக்கிறது, இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் நண்பர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படும். தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய அற்புதமான காலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. நான் எல்லாமே எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுது. எனக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமானதாக அமையுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் ரிஷபராசி நண்பர்களுக்கு. குருவினுடைய பார்வை 9ஆம் வீட்டு மேலே இருக்குது இல்லையா? உங்களுடைய ராசிக்கு 9ல் 7 9ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அந்த 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம், தகப்பனாரை சொல்லக்கூடிய இடம், அப்பாவை சொல்லக்கூடிய இடம் 9ஆம் வீடு. இந்த தகப்பனோடு இருக்கக்கூடிய எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாம் மாறுமா. அப்பாவோட நமக்கு ஒரு எதிர்மறையான கருத்து இருந்தது, இல்லை ஒரு அனுகூலம் இல்லாமல் இருந்தது. இந்த காலகட்டங்களில் பாருங்கள், தகப்பனால் ஒரு அனுகூலமான இணக்கமாக போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம். நல்ல ஒரு எல்லா விஷயத்திலையும் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயர்வை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான வருடமாக ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் அமையுது. கொஞ்சம் பாருங்களேன், இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியும் வேலையில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார். ஏன்னா சனி உங்களுக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி ஆயிருந்தாலும் சனி பகவானுடைய வீடு 9ஆம் வீடு, அந்த வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் ஒரு அபிவிருத்திகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். மென்மேலும் பலன்கள் உயர்வடைகிறதுக்கு நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்பயும் இன்னும் உயர்வாக இருக்கணும், இன்னும் நன்மையான பலன்கள் எல்லாம் அனுபவிக்கணுங்கிறது எல்லோருக்கும் உண்டான ஒரு பொதுவான ஒரு விஷயங்கள் தான். அந்த பொதுவான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கின்ற பொழுது, பொதுவாகவே மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துக்கு மட்டுமில்லை, உலகியலுக்கும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. வரக்கூடிய காலங்களில் இன்னும் மென்மேலும் நன்மையான பலன்கள் எல்லாம் ரிஷபராசி நண்பர்களுக்கு காத்திருக்குங்கிறது தான் உண்மையும் கூட. உங்களுடைய ஜாதகம், சுய ஜாதகம் நல்ல திசா புத்தி இருந்துட்டா இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடம் தான். மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டிற்கு வரார். இது வரைக்கும் 11ல் இருந்தார் இல்லையா? குரு பகவான் 11ல் இருந்த ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்திலே நல்ல உயர்வுகள் எல்லாம், நல்ல லாபங்கள் எல்லாம் கொடுத்திருப்பார். நல்ல லாபத்தை கொடுத்தார், நல்ல யோகங்களை கொடுத்தார், ஒரு எடுக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தார். நீங்கள் முன்ன நின்னீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிடுக்கும். இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இருந்திருக்கும். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், 12ஆம் வீட்டிற்கு குரு பகவான் வரார். 12ன்னு சொன்னோன்னே மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கலக்கம் வந்துடும். 12ங்கிறது விரயஸ்தானமாச்சே, விரயத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் நிறைய விரயங்கள் நடக்குமா, அதெல்லாம் நிறைய குழப்பங்கள் எல்லாம் வரும். 12ங்கிறது விரயஸ்தானமாக இருந்தாலும் சுப கிரகம் 12ஆம் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய காலங்களில் சுப விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். நமக்கு நடக்கக்கூடிய விரயங்கள்லாம் கூட சுப விரயமாக ஏற்படுவதற்கும், வெளிநாடு சார்ந்த கல்வி, வெளிநாடு சார்ந்த வேலை, வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் தான். மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக தான் இருக்கும். குரு பகவான் 12ல் இருக்கிறத மட்டுமே எடுத்துக்கிட்டு மனம் குழம்ப வேண்டாம். மிதுன ராசி நண்பர்கள் ஆதாயமான விஷயங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். 4ல் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். மாதுர்ஸ்தானத்தால் உயர், அம்மாவால் ஒரு அனுகூலமான செய்திகளும் அம்மாவுக்கு ஒரு அனுகூலமான காலகட்டங்களாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அமையுது. 4ஆம் வீடுங்கிறது ஒரு சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய இடம். அந்த இடத்துல குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வையப்படுது. நிச்சயம் உங்களுடைய ராசிநாதன் அதே போல் 4ஆம் வீட்டிற்குரியவன் புதன் தான். நிச்சயம் கல்விக்கு, உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். இன்னும் மேலே இன்னும் நிறைய படிக்கலான்னு இருக்கேன், உயர்கல்வி படிக்கலான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பலன் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்கின்றார். சரி, இந்த குருவினுடைய பார்வை 6ஆம் வீட்டு மேலேயும் இருக்கு இல்லையா? நீண்ட நாளாக எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்குதுங்க, கடனால் எனக்கு அதிக நெருக்கடி இருந்தது, எவ்வளோ லாபங்கள் வந்தது, ஆனால் என்னால் கடனை அடைக்க முடியல, என்னுடைய லாபங்கள் எல்லாம் பெரிய பலன் கொடுக்கல இப்படின்லாம் நினச்சிருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் கடன் சுமைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு கடன் சுமைகள் குறைஞ்சதுனாவே ஓரளவுக்கு மனம் நிறைவாக இருப்போம். நிறைய இஎம்ஐயில் சிக்கிக்கிட்டேன், நிறைய அது பண்ணி மாட்டிக்கிட்டேன், பொருளாதாரத்தில் சிக்கல் இருந்ததுலாம் சொன்னவங்களாம் இந்த காலகட்டங்களில் கடன் சுமைகளை குறைச்சிக்கலாம். நான் நிறைய விஷயங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணேங்க, நிறைய வேலைக்காக என்னுடைய முழு சக்தியையும் அதில் பயன்படுத்துகிறேன், ஆனால் எந்த ஒரு பலனும் கிடைக்கல, நிறைய விஷயங்கள் எனக்கு எதிர்மறையாகவே போயிடுச்சு. இப்படிலாம் நிறைஞ்சவங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் அமையுது. அதே போல் உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட ஒரு நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடியதும் பதவி உயர்வு ஏற்படக்கூடிய காலமாக அமைகின்றது. பதவியில் ஒரு நல்ல உயர்வும், அதே போல் உயர் பதவி, உயர் பொருளாதாரம், பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியும் சம்பள உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அதே போல் எதிரிகள் எல்லாம் எங்களை சுற்றி நிறைய விஷயங்கள் சூழ்ச்சி செஞ்சிட்டாங்க, நிறைய என்னுடைய வளர்ச்சியை தடுத்துட்டாங்கன்னு சொல்லவங்கெல்லாம் எதிரிகளெல்லாம் ஸ்தம்பித்து ஓடக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். ஒரு குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கறது ஒரு சிறப்பான காலம்தான். எட்டாம் வீட்டையும் பார்க்கிறார் இல்லையா? நல்ல அலைச்சல்கள் இருந்தது, எனக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் நடக்கலை, ரொம்ப எங்களுக்கு குழப்பமாகவே இருந்ததுன்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை எட்டாம் வீட்டில் விழுகிறது பாருங்கள், அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் குறையும். சுபகாரியங்களுக்கு அலைஞ்சாலும் வீண் அலைச்சல்கள் இருக்காது. சுபகாரியங்களுக்காக, சுப விஷயங்களுக்காக அலைஞ்சோம், எனக்கு இதனால் பின்பு ஒரு பயன் இருந்ததுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த குரு எட்டாம் வீட்டில் பார்வை இருக்கிறது சிறப்பு. இது வரைக்கும் நம்ம அலைஞ்சதெல்லாம் வீண் அலைச்சல்களாக இருந்தது, எனக்கு பலன் கொடுக்கலையேன்னு நினச்சவங்க கூட இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சிந்தனைகள் வேண்டியதில்லை. ஒரு நல்ல உயர்வு தான் ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். இந்த வருடம் ஒரு விரயமாக இருந்தாலும் மாற்றத்திற்குண்டான வளர்ச்சிக்குண்டான விரயமாகத்தான் அமைகின்றது மிதுனராசி நண்பர்களுக்கு. பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உங்களுடைய கடவுளாக பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணுறதுனால ஒரு உயர் பலன்கள் எல்லாம் கிடைக்குமா. இப்போ ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டுதுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் இன்னும் உயர்வாக இருக்கும். திசா புத்தி கொஞ்சம் சரியில்லைன்னா இறை வழிபாட்டோடு போக வேண்டியது அவசியம்தான். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்காக மட்டும் வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்காக மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக சேர்த்து ஒரு நிமிடம் வேண்டிக்குங்க. நிச்சயம் நாளும் நாளும் நன்மையான பலன்களை நீங்கள் அடையலாம். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்கிறோம். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.